சத்தான் எவங்கன்னு சொல்றோம் ஸ்டேட்ல ஆள்றவங்கன்னு பேசுறோம் அப்புறம் என்ன பேரை சொல்லணும் பேர சொல்லு புரியலையே ஏங்கி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி நான் ஒரு படத்துல சொல்லுவேனே இல்லையோ பார்க்கணும் பாக்கணும் இல்லையோ பாக்கணும் பார்க்கணும் உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க நேற்று வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார் பார்த்து செய்யுங்க சார் மறந்துடாதீங்க சார் ரெண்டு ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு டிவி கே இன்னொன்னு டிஎம் வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும் எம் மக்களுக்கான அரசியலையும் அந்த வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது அப்படி தடுக்கணும்னு நினைக்கிறவங்களோட கனவு ஒரு நாளும் நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம்